புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா கொடியசைத்து துவங்கி வைத்தார். பழைய பேருந்து நிலையத்தில் இன்று உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் அருணா கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த பேரணியானது பழைய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கி கீழராஜ வீதி, பிருந்தாவனம் உள்ளிட்ட வழியாக ஊர்வலமாக வந்து நகர்மன்றத்தில் நிறைவடைந்தது. இந்த பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள் பொதுமக்களிடம் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர்.
இருக்கிறோமா அல்லது விலை அதிகமாக கொடுத்து பெற்றுக்கிறோமா என்று கவனமாக பார்த்து நாம் வாழ வேண்டிய ஒரு கால இருக்கிறது. ஆகவே உணவகங்கள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாம் தூய்மையாக, சுகாதாரமாக, உணவு கட்டுப்பாட்டு முறையில் ஆய்வு செய்யப்பட்டு தரமான உணவுப் பொருட்கள் தான் கொடுக்கிறார்களா அல்லது விலை அதிகமாக கொடுத்து பெற்றுக்கிறோமா என்று கவனமாக பார்த்து நாம் வாழ வேண்டிய ஒரு கால இருக்கிறது. ஆகவே உணவகங்கள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாம் தூய்மையாக, சுகாதாரமாக, உணவு கட்டுப்பாட்டு முறையில் ஆய்வு செய்யப்பட்டு நுகர்வோர்களே, இந்த நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி என்பது ஒவ்வொரு நுகர்வோரும் விழிப்பாக இருந்து இன்று போட்டி சந்தையில் இருக்கக்கூடிய போட்டி பொருள்களை முறையாக நாம் வாங்குகிறோமா? ஆகவே உணவுப் பொருளை வாங்கி உட்கொள்கிறோம் நாம் அனைவருமே அது முறையாக சுகாதாரமாக பாதுகாக்கப்பட்ட உணவுப் பொருளாக இருக்கிறதா என்று பார்த்து நாம் வாங்க வேண்டும். நுகர்வோர் பணி, நுகர்வோர் பொருள் எதுவாக இருந்தாலும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறதா, சரியான அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா, அரசு கட்டுப்பாட்டு முறையில் அது நுகர்வு என்பது முக்கியமான பணி. வாழ்க்கையில் நுகர்வு இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அது நுகர்வு பணி அந்த பொருள்கள் தூய்மையாக இருக்கிறதா என்றெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு கடமைதான் இந்த பேரணி உங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே நுகர்வோர்களே, நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேரணியினுடைய முக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. ஆகவே விழிப்பாக இருங்கள், நுகர்வோர்களை பாதுகாப்பாக இருங்கள்.